கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நம்முடைய இரட்சகரும் மீட்பருமாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். ஒவ்வொரு நாளும் காலையிலே கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்பது மிகுந்த ஆசீர்வாதம். இன்றைக்கும் கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசுவதற்கு ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கிறார். உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். ஒன்று கொரிந்தியர் பதினாறாம் அதிகாரத்திற்கு வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். ஒன்று கொரிந்தியர் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். விழித்திருங்கள், விசுவாசத்திலே நிலைத்திருங்கள், புருஷராயிருங்கள், திடன் கொள்ளுங்கள். விழித்திருங்கள், விசுவாசத்திலே நிலைத்திருங்கள், புருஷராயிருங்கள், திடன் கொள்ளுங்கள். இது என்ன வார்த்தை? விழித்திருங்கள் என்ற வார்த்தை எப்பொழுதுமே ஜெபத்தில் தரித்திருப்பதை சொல்லுகிற ஒரு வார்த்தை. நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டும். ரெண்டாவது, விசுவாசத்தில் நிலைத்திருக்க வேண்டும். ஜெபிக்கிற பலருக்கு விசுவாசம் இல்லாது இருப்பதை பார்க்கும் பொழுது மனம் வேதனையா இருக்கிறது. எத்தனையோ பேர் ஜெபிப்பார், நன்றாய் ஜெபிப்பார்கள். ஆனால் அவர்கள் வாயிலிருந்து வருகிற வார்த்தை விசுவாச வார்த்தையே இருக்காது. ஜெப அறையை விட்டு வெளியே வந்தவுடன் அவர்கள் பேசுகிற வார்த்தைகள் விசுவாசம் இல்லாத வார்த்தைகளா இருக்கும். இன்றைக்கு சகோதரனே, சகோதரி, உங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீ கடந்து செல்லுகிற இந்த சூழ்நிலைமைகளில் மாற்றங்கள் வர வேண்டும் என்றால் நீ ஜெபம் செய்ய வேண்டும், விசுவாசத்தில் நிலைத்திருக்க வேண்டும். கூடவே சொல்லுகிறார், புருஷராயிருங்கள் என்று. அதன் பொருள் என்ன? பெண்கள், ஸ்திரீகள் எப்படி புருஷராக மாற வேண்டும்? அதாவது உங்களுக்கு உரிய தன்மையை காத்துக்கொள்ளுங்கள், தைரியம் கொள்ளுங்கள், புருஷர்களைப் போல நீங்கள் பலனுள்ளவர்களாயிருங்கள் என்று சொல்லுகிறார். கூடவே சொல்லுகிறார், திடன் கொள்ளுங்கள். காலை வேளையில எதை குறித்து சோர்ந்து போயிருக்கிறீர்கள்? எதை குறித்து கலங்கி கொண்டிருக்கிறீர்கள்? எந்த காரியத்து நிமித்தம் மனம் தளர்ந்து போயிருக்கிறீர்கள்? ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? என் மகனே, என் மகளே, திடன் கொள். நீ ஜெபிக்கிறாய், நீ விசுவாசத்தோடு இருக்கிறாய், ஆனால் நீ திடன் கொள். இந்த காரியத்தை நான் மாற்றுவேன், இந்த காரியத்தை நான் முடித்து தருவேன், இந்த காரியத்தில் நான் உனக்கு உதவி செய்வேன். இவ்வளோ பெரிய சர்வ வல்லமை உள்ள தேவனை தேடுகிற நீங்கள் திடன் கொள்ளுங்கள் என்று பவுல் கொரிந்து சபைக்கு எழுதுகிறார். பிரியமானவர்களே, இந்த நாளெல்லாம் திட மனதோடு அந்த சூழ்நிலைமையை எதிர்கொள்ளுங்கள். திட மனதோடு அந்த மனிதர்களை போய் சந்தியுங்கள். திட மனதோடு கூட அந்த காரியங்களை துவங்குங்கள். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். நல்ல ஆண்டவரே, உன்னதமான தேவனே, விசுவாசிகளுக்கு நீர் கொடுத்த ஆலோசனைகளுக்காக நன்றி. விழித்திருங்கள், விசுவாசத்தில் நிலைத்திருங்கள், புருஷராயிருங்கள், திடன் கொள்ளுங்கள் என்று சொன்னீரே.
இவ்வளோ பேருடைய வாழ்க்கையிலே பயமும் அவிசுவாசமும் தைரியமில்லாத தன்மைகளும் இருக்கிறதை தேவன் அறிந்திருக்கிறேன். இன்றைக்கும் உம்முடைய அடியாள் ஜெபம் பண்ணுகிறேன். யாரெல்லாம் பயத்தோடு கலக்கத்தோடு மனம் தளர்ந்து மனம் உடைந்து கண்ணீரோடு இருக்கிறார்களோ, திடன் கொள்ளுங்கள் என்ற வார்த்தையை கொண்டு உம்முடைய பிள்ளைகளை தேற்றுகிறதற்காய் நன்றி. என் மகளை நீ திடன் கொள், என் மகனை நீ திடன் கொள் என்று உம்முடைய பிள்ளைகளை நீங்க தேற்றுகிறதற்காய் ஸ்தோத்திரம். ஜெபத்திலே தரித்திருந்து விசுவாசத்திலே தரித்திருந்து தைரியம் கொண்டு காரியங்களை செய்ய உங்க பிள்ளைங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிற இந்த நாளெல்லாம் பரிசுத்த ஆவியானவர் உம்முடைய பிள்ளைகளை திடப்படுத்துங்க, பலப்படுத்துங்க, நடத்துங்க ஆண்டவரே. ராஜா உமக்கு கோடி ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து நடத்தும்படியாய் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, சூழ்நிலைமைகள் எப்படி இருந்தாலும் திடன் கொண்டு காரியத்தை நடத்துங்கள். ஆண்டவர் உங்களுக்கு பலன் தருவார், உங்கள் விசுவாசத்தை கனம் பண்ணுவார். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.